ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. திருமலையில் இந்த நட தீபாவளிக்கு போயிருக்கும்பொழுது அங்கே வந்து தனியார் மடங்களை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் ரெண்டு மூணு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கலான்ட்டு போயிருந்தாங்க. எங்கன்னா அந்த திருமலைக்குள்ளேயே இல்லை, அதாவது இந்த கோயிலுக்கு பின்பக்கம் அந்த ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த இடத்துல நிறைய மடங்கள், பதிமூணு மடங்கள் கிட்டத்தட்ட இருக்குது. சிருங்கேரி மடம், காஞ்சி மடம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி மடங்களை பற்றி நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நம்ம நேரடியாக போய் கேட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருந்தால் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் புதுசாக நிறைய இப்போ மடங்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல கட்டியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸு ஏற்கனவே ஒரு தடவை டூ வீலரில் போகும்போது போயிட்டு வந்தோம். பட் அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிக்க முடியல. சரி, இந்த நேரம் போயிட்டு நேரடியாக போய் கேட்டே பார்க்கலாம், சொல் கொடுத்தா கொடுக்குறாங்க, இல்லைன்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக போனாங்க. இந்த மடங்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம், காது குத்துற இடம், இதெல்லாம் வந்து இந்த மாத்ருஸ்ரீ வகலாதேவி நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கும். அதை தாண்டி பாபநாசனம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த காது குத்தம் சங்கம்னு வச்சுருக்காங்க. கல்யாணம்லாம் பண்ணுற இடம் இதுதான். அதை தாண்டி போனோம்னா ஒரு ரவுண்டானா வரும். அந்த ரவுண்டானா தான் வந்து இப்போ அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கோபர்கம் டேம்னு இருக்கும். அதான் வந்து பாபநாசனம் போகிற வழி. அது அந்த டேமை தாண்டி போகணுங்க. கே டேம்லேருந்து பாபநாசனம் போகிற ரோட்டை உள்ளே போந்து அந்த டேமை தாண்டி அதை போனோம்னா ரைட் ஹேண்ட் சைடில் ரோடு ஒன்று பிரியும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து மடங்களுக்கு போகிற வழி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு தீர்த்தம் வேறு இருக்குது. அந்த தீர்த்தத்துக்கு போகிற வழி ப்ளஸ் அந்த மடங்கள் பேர்லாம் போட்டு அதுக்கு போகிற வழின்னு ரைட்டில் போர்டு போட்டிருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக போனால் பாபநாசம் போகிற ரோடுங்க. அந்த ரைட்டில் திரும்பி கொஞ்ச தூரம் போனோம்னா கொஞ்ச தூரத்துலேயே வந்து வரிசையாக மடங்கள்லாம் நிறைய left hand side left hand side right hand side ரெண்டு பக்கம் கட்டியிருக்காங்க. இடது பக்கம் தான் நிறைய மடங்கள் கட்டியிருக்காங்க. வரிசையாக இருக்குங்க. ஒரு ஏழு எட்டு மண்டபம், ஏழு எட்டு மடங்கள் அந்த இடத்துல தனியாக அவங்களுடைய ஆசிரமம் மாதிரி பெருசாக கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல ஆசிரமம்னா என்னங்க, அந்த இடத்துல ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்காங்க. கீழே கல்யாணம் பண்ணிக்கிறது, மேலே வந்து ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அந்த ரூமை வந்து அங்கே மண்டபத்தில் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் அவங்க ரூம் வந்து வாடகை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உள்ள மடங்கள் பேர்லாம் பாருங்கள். ஸ்ரீ பாடராஜா மட சத்திரம் அப்படின்னு ஃபஸ்ட்லேயே இருக்குங்க. அதுக்கடுத்தது கோவிந்தா நிலையம்னு ஒன்று இருக்குது. அதுக்கடுத்தது விசாக ஸ்ரீ சாரதா பீடம்னு அது ஒன்று இருக்குங்க, கர்நாடகாவில் உள்ள சாரதா பீடம். அதுக்கடுத்தது மௌனசாமி மடம்னு இருக்குங்க. இப்போ சென்னையில் கூட அந்த மௌனசாமி மடம் தெருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் மௌனசாமி மடம் அந்த இடத்துல தான் இருக்குது. அப்புறம் ஸ்ரீரங்கம் ராமானுஜரோட ஜிஆர் மடம், அது ஒரு தனியாக ஒரு மடம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது ஹம்பி விருப்பாட்ச மடம்னு அது ஒரு மடம் இருக்குது. அதுக்கு அடுத்தது போனோம்னா வானமாமலை அப்படின்னு ஒரு மடம் இருக்குது. வரிசையாக இருக்குது அந்த மாதிரி மடங்கள் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கோபர்காம் டேமை பற்றி அது ஒரு பேரில் ஒரு மடம் ஒன்று வச்சுருக்காங்க. நிறைய கட்டியிருக்காங்க, அந்த மாதிரி வரிசையாக கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு மடங்களை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்கலான்ட்டு உள்ளே போய் கேட்டாங்க. முதல்ல நான் போன மடமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வானமாமலை மடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் போய் நிப்பாட்டிட்டு இறங்கி உள்ளே போய் விசாரிக்கிறதுக்கு போனாங்க. ஆஃபீஸ் எல்லாத்துலேயும் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. ரெண்டு மூணு பேர் உள்ளேயும் உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி எனக்கு ரூம் வேணுங்கன்னு சொல்லி கேட்டேன். என்னைக்குன்னு கேட்டாங்க. நான் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நவம்பர் ஏழாம் தேதி வராங்க, ஒரு பதினஞ்சு பேர் வரோம், தங்குறதுக்கு ரூம் வேணும் அப்படின்னோடனே அன்றைக்கி எடுத்து பார்த்தாரு. நவம்பர் இந்த ஏழாம் தேதி கல்யாணம் இருக்குது சார், அன்றைக்கி இல்லை, கல்யாணம் இருக்கிறனால மேலே இருக்க ரூம் எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. கல்யாணம் இல்லாத நாட்களில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம் சார் அப்படின்னாரு.
அந்த மாதிரி வந்தால் கிடைக்குமா சார்? நார்மலாக திருப்பதிக்கு வரும்போது ரூம் இல்லைன்னா இங்கே வந்து எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோன் நம்பர் தரேன், நோட் பண்ணிட்டு போங்க. ரெண்டாயிரரூவா வாடகை இதுக்கு, நீங்கள் வந்து இங்கே தங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. கல்யாணம் இல்லாத நாட்களில் இங்கே வந்து தங்கிக்கலாம், தாராளமாக ரூம் கொடுக்குறோன்னு சொல்லி சொன்னாருங்க. ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறு வரிசையாக போர்டு போட்டு வச்சுருக்காங்க. அதுபடி தான் இருக்குங்க. அது நம்ம வேணும்னா அங்கே போய் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது இன்னும் ரெண்டு மூணு மடங்கள் வரிசையாக வந்துங்க. மௌனசாமி மடம்னு ஒன்று இருக்குது, ஸ்ரீரங்கம் ராமானுஜரோட ஜிஆர் மடம்னு இருக்குது. அந்த மடங்களில் வரிசையாக ஒன்று ஒன்று போய் கேட்கும்பொழுது திருமலையில் உள்ள இருக்க ரிங் ரோட்டில் இருக்க பாருங்க, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லை சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் ரூம்லாம் கிடையாதுங்க, டோனஸுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாகவும் கட்டியிருக்காங்க. இன்னொரு மடம் பார்த்தீங்கன்னா அது கல்யாண மண்டபமே இல்லை, ஃபுல்லாக வந்து ரூம்ஸ் மட்டுமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது அது. இந்த கோவர்க்கம் டேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபர்கா தபோவனம் அப்படின்னு சொல்லி பெரிய மடம் ஒன்று வச்சுருக்காங்க. அது மடம் மாதிரியே தெரியல, அழகாக இருக்குங்க. ரூம்ஸ் அழகாக கட்டி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது இல்லை சார் இங்கே டோனர்ஸுக்கு மட்டும்தான், மற்றவங்களாம் ரூம் இங்கே கொடுக்குறது இல்லை சார் அப்படின்னாங்க. எவ்வளோங்க வாடகைன்னா அதை கொடுக்குறது இல்லைன்னு சொல்கிறோம் சார், வாடகை சொல்லி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. திரும்ப வந்துட்டாங்க. அப்புறம் அந்த மாதிரி வரிசையாக நிறைய நிறைய மடங்கள் இருக்குது. அதில் எல்லாத்தையும் ரூம் கொடுக்குறாங்க. நான் போகும்போதே இந்த சபரிமலைக்கு போகிறவங்களாம் குரு குருபாக தங்கியிருந்தாங்க, வேறு வேறு ஆளுங்க நிறைய பேர் தங்கியிருந்தாங்க. அன்றைக்கி நான் போகும்போது முகூர்த்த நாள்லாம் இல்லை, அதனால் வெளியில் ஆளுங்க தான் நிறைய பேர் எல்லா இடத்துக்கும் தங்கியிருந்தாங்க. அதனால் அந்த மடங்களில் ரூம் கிடைக்குதுங்க. நமக்கு சப்போஸ் திருமலையில் ரூம் கிடைக்கல, கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மடங்களை ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் நான் வானமாமலைன்னு சொன்ன அந்த மடத்தை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் சொல்லியிருக்கேன். அதில் வந்து கேட்கும்போது இருக்குன்னு சொன்னாங்க. அட்ரஸ் விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு, அதில் ஃபோட்டோ அதில் இணைச்சிருக்கேன் பார்த்துங்க. அதில் ஃபோன் நம்பர் கேட்டு ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் நேராக போகலாம். எவ்வளோ வாடகை என்ன டீட்டெயில்னால் அவங்கள்ட்ட நேராக கேட்டுங்க. ஃபோன் நம்பர் அதில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா மடங்களும் இப்படி தாங்க. ஒன்று ஒன்றுக்கும் போய் நம்பர் கேட்க முடியல. ஏன்னா ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு மடங்கள் கிட்டத்தட்ட இருக்குது. கோபர்கா தீர்த்தத்துக்கு போகிற வழிங்க அது. அந்த ஒரு நல்ல தார் ரோடு போட்டு அழகாக இருக்குது, ரோடு கீழே இறங்கிக்கிட்டே இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட வெஹிக்கிள் இருந்ததுன்னு வச்சிங்களேன், நேரடியாக அங்கே போயிட்டு ரூம் இருக்கான்னு கேட்டு பார்க்கலாம். இருந்ததுன்னா நம்ம தங்கிக்கலாங்க, அதுக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, இதுக்கு பக்கத்தில் வந்து ஹோட்டல் டீ கடை மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் திருமலைக்கு தான் வந்தாகணும். அதாவது கோபர்காம் டேமை தாண்டி உள்ளே வரணும். வந்து அன்னதான கூடத்துக்கிட்ட வந்து ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்ட்கிட்ட வந்தால் தான் உங்களுக்கு ஹோட்டல் மற்றதெல்லாம் கிடைக்கும். அங்கே போய் தங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கேருந்து வாங்கிட்டு பொருள்லாம் வாங்கிட்டு போகலாம், அங்கே போய் தங்கிக்கலாம். அந்த மாதிரி வசதிகள் அந்த இடத்துல இருக்குது. திருமலையில் இங்கே இருக்கிற மடங்கள் மாதிரி அங்கேயும் நிறைய மடங்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த மடங்களில் வந்து கண்டிப்பாக கல்யாணம் இல்லாத நாட்களில் க வாடகை தான் விடுவாங்க. அதுக்காக தான் அங்கே மடங்களே கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போலாம். வாய்ப்பு இருக்கவங்க இதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு மடத்தை ஃபோன் நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். மற்ற எல்லா மடங்களும் என்னால் கேட்க முடியல. உங்களுக்கு மாரி கண்டிப்பாக ரூம் வேணும், எங்கிட்ட வெஹிக்கிள் இருக்குது, நாங்கள் போய் பார்க்குறோன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் இல்லாமல் நீங்கள் போகிறது வேஸ்ட்டுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் வெளில வண்டி இல்லாமல் நீங்கள் வர முடியாது. உங்கள்கிட்ட காரோ டூ வீலரோ அது இருந்துச்சுன்னா நீங்கள் போய் தங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். திருமலையில் இந்த மாதிரி நிறைய மடங்கள் அங்கங்கே ஒன்று உருவாகிட்டு தான் இருக்குங்க. ஆனால் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ரூம் கிடைக்கும். ஃபோன் பண்ணி போனால் ரூம் கிடைச்சிடும்னு சொல்ல முடியாது. அவைலபிலிட்டி இருந்தால் ரூம் கொடுப்பாங்க. அதுக்கு வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.